அண்மைச் செய்தி. ஓடும் ரயிலில் இருந்து கர்ப்பிணியை தள்ளிய வழக்கில் குற்றவாளி ஹேமராஜுக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கடந்த பிப்ரவரி மாதம் வேலூர் கேவிக்குப்பம் அருகே ஓடும் ரயிலில் கர்ப்பிணிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டு கீழே தள்ளிவிடப்பட்ட நிலையில் அந்த நபருக்கு வாழ்நாள் சிறை வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்ட நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். குற்றவாளி ஹேமராஜுக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு கோடி ரூபாய் வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுமன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சுமன், இது தொடர்பான விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. ஓடும் ரயிலில் கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கீழே தள்ளிய நபருக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதித்து, அதோடு மட்டுமல்லாமல் ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என திருப்பத்தூர் நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஆந்திர மாநிலம் சித்தூரை சேர்ந்த நான்கு மாத கர்ப்பிணி பெண் திருப்பூரிலிருந்து தனது சொந்த ஊரான சித்தூருக்கு செல்வதற்கு ரயிலில் சென்று கொண்டிருந்த போது கேவிக்குப்பம் அருகே கர்ப்பிணி பெண் கழிவறைக்கு சென்றார். அப்பொழுது ஏமராட்சி அப்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கீழே தள்ளிவிட்டு அங்கிருந்து இறங்கி தப்பித்தும் சென்றார். ரயிலில் இருந்து கீழே தள்ளிவிட்டதில் கர்ப்பிணிக்கு கை கால் முறிவு ஏற்பட்டு தலையில் பலத்த காயமும் ஏற்பட்டது. இச்சம்பவம் குறித்து ஜோலார்பேட்டை ரயில்வே காவல்துறையினர் கர்ப்பிணியை மீட்டு ரயில்வே காவல்துறையினர் வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவ கல்லூரியில் மருத்துவமனையில் அனுமதித்து தனியார் மருத்துவமனையில் அனுமதித்து அவர்களுக்கு சிகிச்சையும் வழங்கப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக குற்றவாளியை தேடி வந்த நிலையில் கர்ப்பிணி பெண் ஏமராஜின் புகைப்படத்தை அடையாளம் கண்டு கூறினார். இதனை அடுத்து ஏமராஜை கேவிக்குப்பம் செல்லும் வழியில் ரயில்வே போலீசார் கைது செய்தனர். மேலும் இவர் மீது எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்திருந்தனர். இந்த வழக்கு திருப்பத்தூர் மாவட்டம் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை குற்றவாளி என ஏமராஜ் நிரூபணம் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் இன்று மாவட்ட நீதிமன்றம் நீதிபதி மீனா குமாரி அவர்கள் ஏமராஜை குற்றவாளி என அறிவித்து அவருக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனையும் வழங்கினார்கள். பின்னர் பின்னர் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஏமராஜ் வேலூர் மத்திய சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இந்த வழக்கில் ஐந்து மாதத்தில் ஏமராஜுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு கோடி ரூபாய் ரூபாய் அரசு சார்பில் வழங்க வேண்டும் என அந்த தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டது. ரயில்வே துறை சார்பில் ஐம்பது லட்சம் ரூபாயும் தமிழக அரசு சார்பில் ஐம்பது லட்சம் ரூபாயும் வழங்க வேண்டும் என இந்த தீர்ப்பில் வழங்கப்பட்டுள்ளது. முக்கியமாக ஐந்து மாதத்தில் ஒரு குற்றவாளிக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பது ஒரு இந்த வழக்கின் தன்மையை ஒரு விசித்திரமாக காட்டுகிறது. ஏனென்றால் ஒரு கர்ப்பிணி பெண் ஓடும் ரயிலில் பாதிக்கப்பட்டு கீழே தள்ளிவிடப்பட்டு ஒரு நான்கு மாத குழந்தையும் கருச்சிதைவு ஏற்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தது ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சுமன்.